ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல அதை தெரியப்படுத்தலாம். நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, திருமண வாழ்க்கை எப்படி அமையும், காதல் வாழ்க்கை எப்படி அமையும், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம் நண்பர்களே. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் இதுவரைக்கும் சந்தாதாரராக நீங்கள் மாறல அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்திருங்க நண்பர்களே. நிறைய பேர் அழுத்தலைன்னு சொல்லிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தலைன்னு சொல்லிட்டு கூகுள் அனாலிட்டிக்ஸில் எங்களுக்கு காட்டுதுங்க. ஸோ எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு புதிய வீடியோக்கள் சுட சுட டான் டான்னு டக் டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அனைவருமே செக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா அப்படின்ட்டு. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 8ஆம் நாள். இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்கள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்கள் என அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் வரலட்சுமி விரதமிருந்து பூஜை செய்வதற்கு உகந்த நாள்கள். வரலட்சுமி தாயை வீட்டிற்கு அழைப்பதற்கான வழிபாடுகள் செய்வதற்கு உகந்த ஒரு தினம் இன்றைய தினம் நண்பர்களே. இன்னைக்கு நமது தனுசு ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. 9ஆம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல யோகம் ஒரு அமைப்பு நண்பர்களே. ராசி அதிபதி 5ஆம் இடத்துல வலுவாக இருக்கிறார். மேலும் 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளார் நண்பர்களே. இன்றைய தினம் சூரிய பகவான் புதனை பார்த்து கொண்டுள்ளார். 5 குடையவன் 10ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான பதவிகள், கூடுதலான பொறுப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு கெத்தான ஒரு நாளாக அமையும் நண்பர்களே. உங்களுக்கு பதவிகள் தேடி வரக்கூடிய ஒரு நாளுங்க. நீங்கள் எவ்வளவோ முயற்சி செய்தும் கிடைக்காத பதவிகள் இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் சரி, இன்னைக்கு சமுதாய பொறுப்புகளையும் சரி, குடும்பத்திலும் சரி உங்களுக்கு கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அது கண்டிப்பாக உங்களால தான் முடியுங்கிற நம்பிக்கையில தான் உங்களுக்கு தராங்க. ஸோ இன்னைக்கு அதன் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கான ஒரு நாள் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். கூடுதலாக பொறுப்பு சேரக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. பதவிகள் நிறைந்த நாள். கல்யாண முயற்சிகள் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. எனவே உங்களது இல்லத்துல வந்து யாரெல்லாம் வந்து திருமண வயதில் இருக்கிறாங்களோ அவர்களுக்கான திருமண பேச்சுவார்த்தைகளை நீங்கள் தாராளமாக இன்னைக்கு நடத்தலாம் நண்பர்களே. அனைத்து விதமான நன்மைகளும் இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நாள்ங்க. மனதில் ஒரு தெளிவு பிறக்கும். இதுவரைக்கும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாமே அகலக்கூடிய நல்ல யோகமான ஒரு சூழ்நிலை தான் இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளின் திறமைகள் வெளிப்படுங்க. இன்றைய தினம் உங்கள் குழந்தைகளின் ஆழ்ந்த அறிவு சிறப்பாக வெளிப்பட்டு உங்கள் குழந்தைகள் வந்து டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுவாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெருமையான ஒரு நாளுங்க. நல்ல ஆனந்தமான ஒரு நாள் கூட சொல்லலாம். அற்புதமான ஒரு சூழ்நிலை உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. நண்பர்கள் வழியில கொஞ்சம் செலவாகுங்க. இன்னும் அதை கண்ட்ரோல் பண்றதுக்கான முயற்சிகள் நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் தெய்வ வழிபாட்டுல ரொம்ப ஆர்வமா செயல்படுவீங்க. இறை வழிபாடுகளை நம்பிக்கை கூடக்கூடிய ஒரு நாளுங்க.
இன்றைய தினம் நீங்கள் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப ஈடுபாடு காட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீண்ட நேரம் கண் விழிக்கிறத இன்னைக்கு குறைச்சிக்கிறது நல்லது நண்பர்களே. ரொம்ப நேரம் தூக்கம் கெட்டு நீங்கள் வேலை பார்க்கக்கூடாது அல்லது பொழுதுபோக்குகளில் ஈடுபடக்கூடாது. கொஞ்சம் நீங்கள் தூக்கத்தை இன்னைக்கு கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ண வேண்டியது அவசியம். ஒரு அட்லீஸ்ட் ஒரு 6 to 8 மணி நேரம் தூங்குறதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அது ஐடியலான ஒரு தூக்கமாக உங்களுக்கு அமையும். வியாபார நிமித்தமான அலைச்சல்கள் கொஞ்சம் இன்னைக்கு அதிகரிக்கலாம். எனவே வியாபாரிகளுக்கு அலைச்சல்கள் இருந்தாலும் கண்டிப்பாக புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தொழிலில் அதன் மூலமாக புதிய கான்ட்ராக்ட்ல நீங்கள் சைன் பண்ணக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்திருக்கிறது. எனவே அலைச்சல்கள் நீங்கள் பார்க்காதீங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளுங்க உங்களுக்கு. புதிய நபர்கள் இன்னைக்கு நிறைய அறிமுகமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. மற்றவங்க நிறைய கருத்துக்கள் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்லுவாங்க. ஆனால் மற்றவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் அப்படியே எடுத்து செயல்படுத்தணும்னு நினைக்காதீங்க. அதில் கொஞ்சம் இருக்கக்கூடிய உண்மைத்தன்மையை ஆராய்ந்து சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை அப்படியே நம்பக்கூடாது. இன்றைய தினம் அது ரொம்ப ரொம்ப அவசியமான விஷயம். இன்றைய தினம் கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான புதிய கண்ணோட்டம் இன்னைக்கு ஏற்படும். புதிய விதமான ஒரு அப்ரோச் இன்னைக்கு நீங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்க கூட இருப்பவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. இன்றைய தினம் விலையுயர்ந்த சில பொருட்களில் நீங்க வந்து கவனமா இருக்கணுங்க. அது தொலைந்து போகவோ அல்லது உடைந்து போக வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே காஸ்ட்லியான திங்ஸை நீங்க ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. இன்றைய தினம் உங்க மனசுல வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறையக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. தெளிவான ஒரு நாள். ஏன்னா இன்னைக்கு கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அல்லது அட்லீஸ்ட் கடன் பிரச்சனைகள் வந்து குறைந்து உங்களுக்கு நிம்மதியை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க அப்படின்றத உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுவாங்க. உங்களது குணம் என்னங்கிறத புரிஞ்சு செயல்படக்கூடிய யோகம் உங்க குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் இன்னைக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டுங்க. ஆனந்தமான ஒரு நாள் இன்றைய தினம். குழந்தைகள் மூலமாக பெருமையான நல்ல சூழ்நிலைகள் அமையும். இன்றைய தினம் யார்ட்டையாவது வந்து குடும்பத்துல வந்து நீங்க இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களிடம் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அதை நீங்க திருப்பி கொடுத்துடணும் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கு பொறுத்த வரைக்கும் நீங்க அதுல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க. முறையான ஒரு திருப்பி கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு கடன் சார்ந்த பிரச்சனைகளை நீங்க இன்னைக்கு செயல்படுத்திக்கணும் நண்பர்களே. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. யார்ட்டையும் கடன் வாங்கினீங்கன்னா அந்த நேரத்தை வந்து நீங்க வந்து அந்த டைமுக்குள்ள திருப்பி கொடுத்துடணும். அல்லது அட்லீஸ்ட் காரணமாக கூப்பிட்டு சொல்லிடணும். அவங்க உங்ககிட்ட பணத்தை கேட்கறதுக்கு முன்னாடி நீங்களாகவே வந்து என்னால் இப்போ தர முடியல, ஒரு 2 நாள் டைம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கிக்கிறது நல்லது நண்பர்களே. ஸோ அதில் கொஞ்சம் முறையான ஒரு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள் கடன் சம்பந்தமான விஷயங்கள்ல. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கைக்கு நீங்கள் போதுமான நேரத்தை ஒதுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். நீங்கள் குடும்பத்து மேலே எவ்வளோ அக்கறை வச்சிருக்கீங்க அப்படின்றத குடும்ப உறுப்பினர்கள் உணர வேண்டும் நண்பர்களே. ஸோ அந்த மாதிரியான நடவடிக்கைகளை இன்னைக்கு நீங்கள் மேற்கொள்ளணும். புகாருக்கு எந்த வாய்ப்பும் இன்னைக்கு தரக்கூடாது. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும் நண்பர்களே. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு காதலருக்கு பிடிக்காத உடைகள் அணிவது போன்றவற்றை நீங்கள் செய்யக்கூடாதுங்க. ஏதாவது நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, உங்கள் லவ்வரோட போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது மனதிற்கு இனிய உங்களது காதலருக்கு பிடிக்காத உடைகளை அணியக்கூடாதுங்க. அவருக்கு பிடிக்காத விஷயங்களை செய்யக்கூடாது. அதனால கொஞ்சம் கோபம் உங்களது மனக்கு இருந்தவரிடம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் தொழிலில் நீங்கள் என்ன கால்குலேஷன் பண்ணியிருக்கீங்களோ நீங்கள் கணக்கு போட்டு எடுக்கக்கூடிய முயற்சிகள் மூலமாக உங்கள் ப்ராஜெக்டை வந்து குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள முடிக்கிறதுக்கு நல்ல ஒரு உதவியாக அமையுங்கிறதுனால நேர மேலாண்மையை ஏற்படுத்தி கொண்டு இன்றைய தினம் உங்கள் அலுவலக பணிகள் உங்கள் வியாபாரத்தில் இன்னைக்கு நீங்கள் ஈடுபட வேண்டியது அவசியம்.
இன்றைய தினம் நீங்கள் டைமிங்கை மெயின்டைன் பண்ணணுங்க. தொழில் துறையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன இடையூறுகள் வரலாம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் மாலை நேரம் உங்களுக்கு விலை மதிப்பில்லாத ஒரு நேரங்க. அது உங்களுக்கு சேதம் ஆகக்கூடிய வகையில் சின்ன சின்ன இடையூறுகள் வரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதை நீங்கள் இன்றைய தினம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணி உடனுக்குடனாக தகுந்த ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது நல்ல நண்பர்களே. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைக்குன்னு ஒரு இடம் வேணும் நண்பர்களே உங்கள் மனசுல. ஸோ அதை இன்னைக்கு உருவாக்கி கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது வாழ்க்கை துணைக்கு அவருக்கான தனிப்பட்ட இடம் இன்றைய தினம் கட்டாயமான ஒரு தேவை. அதை உருவாக்க முயற்சி செய்யுங்கள். இல்லற வாழ்க்கை உங்களுக்கு அதன் மூலமாக இனிமையாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. ஸோ இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு நாளுங்க. மன தெளிவான ஒரு நாள். புதிய கான்ட்ராக்ட் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணத்திற்கு உகந்த நாள். இன்றைய தினம் குடும்ப உறுப்பினருக்காக நேரத்தை செலவிடுங்க. இறை வழிபாடுகளில் இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் பெருகக்கூடிய ஒரு நாளுங்க நண்பர்களே. இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இன்றைய தினம் நீங்கள் பிங்க் கலர் யூஸ் பண்ணலாங்க. பிங்க் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். எனவே அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுடைய அதிர்ஷ்ட எண் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 பயன்படுத்தலாங்க. 1ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வியாபாரத்தில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாங்க. நண்பர்கள் வழியில் கொஞ்சம் செலவுகள் இருக்கலாம். நீங்கள் கொஞ்சம் யோசித்து சிந்தித்து செயல்பட்டால் நீங்கள் மிகச்சிறந்த நன்மைகளை பெற முடியும். இன்றைய தினம் செலவுகளை கண்ட்ரோல் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. எது தேவையான செலவு, எது அனாவசிய செலவு என்று வகைப்படுத்தி செலவு பண்ணுங்கள். கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம், ஆனால் நல்ல ஆதாயம் நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் யோசித்து நிதானித்து முடிவெடுங்க. செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. அற்புதமான ஒரு நாள். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்க எந்த ஒரு விஷயத்திலையும் சரி கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணுங்க. காஸ்ட்லியான திங்ஸ், விலையுயர்ந்த பொருட்களை நீங்க கையில் எடுக்கிறீங்க அப்படின்னா அதை பயன்படுத்தும் போது நீங்க ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது அவசியம். கடன் பிரச்சனைகள் தீரும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்க எந்த விதமான கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கு முன்னாடி அல்லது செயல்பாடுகளை செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் நிதானித்து யோசித்து நிதானித்து செயல்படுவது, சிந்தித்து செயல்படுவது, முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை யோசிச்சு நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ முடிவெடுக்கக்கூடிய விஷயங்களை அவசரப்படாதீங்க, நிதானித்து செயல்படுங்கள். வெற்றிகரமான ஒரு நாள் இன்றைய தினம். உத்திராடம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களை கூட இருக்கக்கூடிய நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு புதிய கண்ணோட்டங்கள் வாழ்க்கையில் ஏற்படுங்க. கடன் பிரச்சனைகள் தீர்ந்து அல்லது குறைந்து உங்களுக்கு மன நிம்மதியை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் நீங்கள் கண் விழிக்கிறத, ரொம்ப நேரம் கண் விழிக்கிறதை தவிர்த்து விடுங்கள். இன்னைக்கு நிறைய விஷயங்களை ஆர்வமாக கற்றுக்கொள்ளக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும், புதிய கண்ணோட்டங்கள் ஏற்படும். இன்றைய தினம் தூக்கத்தை கரெக்டான லெவலில் மெயின்டைன் பண்ணுங்க. அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நிறைய விஷயங்களை கற்றுக்கக்கூடிய ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் மனிதர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.